பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய தலைப்பு அல்லாஹுவின் அழகிய திருநாமங்களில் ஒன்றான யா ஹய்யூ. இதனுடைய பொருள் என்றும் உயிரோடு உள்ளவன். அதாவது நமக்கு நோய் நீங்க வேண்டும், நம்முடைய ஆயுள் வாழ்நாளில் மிக நீளமாக வாழ வேண்டும் என்ற ஆசை உடையவர்கள் இதனை அதிகமாக ஓதிவரின் நோய் நீங்கும், ஆயுள் நீடிக்கும். நெடுவாழ்வு வாழ இதனை நாளொன்றுக்கு 3000 தடவை ஓதி வர வேண்டும். இதனை நாம் ஓதி தண்ணீரில் ஊதி அல்லது பன்னீரில் எழுதி கரைத்து குடித்து வந்தால் நோய் நீங்கும். இதனை நோயாளியின் மீது ஒரு நாளைக்கு 70 தடவை ஓதி ஊதி வந்தால் அந்த நோய் நீங்க பெற்று நீடூழி வாழ்வர். அதேபோல் நோயே ஏற்படாமலும் இருக்கும். இதனை ஒருவன் 3 லட்சம் தடவை ஓதி முடித்தால் அவனுடைய நோய் அணுக அஞ்சும். அவனுடைய வாழ்நாளில் அவனுக்கு நோயே வராது. ஏற்கனவே ஏதேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நோய் நிரந்தரமாக குணமாகும் வாய்ப்புள்ளது. அதேபோல் மந்த புத்தியுடைய குழந்தைகள், படிப்பில் ஆர்வமில்லாத குழந்தைகளுக்கு யா ஹையூ என்பதனை எழுதி அதனை தண்ணீரில் ஊதி அருந்த கொடுக்க வேண்டும் அல்லது எழுதி ஒரு காகிதத்தில் அணிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்து கொண்டால் நிச்சயமாக மந்த புத்தியிலிருந்து அவன் நீங்க பெறுவான். இன்ஷா அல்லாஹ். தலைப்பு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.